அதிகாலையில் அன்பருடன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் அன்பருடைய வார்த்தையினாலே நான் நிரப்பப்படும் பொழுது அந்த வார்த்தை நமக்கு நம்முடைய செவிகளிலே அது வந்து சேரும் பொழுது அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாம் கடந்து போகும் பொழுது நமக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் நல்ல நன்மைகளும் நம்மை வந்து சேரும். ஆம், இந்த நாளிலே நமக்கு வரவேண்டிய நன்மையை பெற்றுக் கொடுக்கும்படியாக இந்த காலை வேளையிலேயே நமக்கு வந்து இருக்கிறதான கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 14வது வசனம். அவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லு. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பாக கடந்து செல்லுகிறது. மோசேக்கு தேவன் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும் என்று சொல்லு. அவருடைய சமூகம் நமக்கு முன்பாய் கடந்து போகும் பொழுது நமக்கு எதிரிட்டு வருகிற, நமக்கு எதிரடையாய் இருக்கிற சத்துருடைய சேனைகளும் அவனுடைய திட்டங்களும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். காரணம், கர்த்தர் நமக்கு முன்பாக கடந்து போகிறபடியினாலே. பிரியமானவர்களே, அப்படி கர்த்தர் நமக்கு முன்பாக, அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக கடந்து செல்லும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, ஏசாயாக்கு எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 2வது வசனத்தை பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை நம்மை திடப்படுத்தும்படியாய், நம்மை பலப்படுத்தும்படியாய், நம்மை உற்சாகப்படுத்தும்படியாய் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தும்படியாய் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லி. அல்லேலூயா. அப்போ நமக்கு முன்பாக ஒரு கோணலான காரியம் இருக்கிறது. அந்த கோணலான காரியங்கள் இருக்கிறபடினால சரி செய்ய வேண்டிய காரியத்தை சரி செய்யும்படியாக அவர் நமக்கு முன்பாக கடந்து போகிறார். அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக கடந்து போகிறது. ஆம், அப்படி கடந்து போகும் பொழுது ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்கிறது, வெண்கல கதவு உடைக்கப்படுகிறது, இரும்பு தாழ்பாள்கள் முறிக்கப்படுகிறது, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் அவர் உனக்கு கொடுப்பார், நீ அதை பெற்றுக்கொள்வாய். எதனால அவர் சொல்லுகிறார், நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும். அல்லேலூயா. அவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். அந்த தெரிந்து கொண்டது நிமித்தமாக அவருடைய சமூகம் உனக்கு முன்பாய் கடந்து போய், அவர் உனக்கு முன்பாய் கடந்து போய் உனக்கு முன்பாய் இருக்கிற கோணலான செவ்வையாக்கி உனக்கு வர வேண்டிய நன்மையை அவர் பெற்றுக் கொடுப்பார். ஆம், இந்த நாளிலே உனக்கு வருகிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு நன்மையையும் கர்த்தர் பெற்று கொடுக்க அவர் கடந்து போயிருக்கிறார். நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உனக்கு முன்பாய் கடந்து செல்லுகிறார். அவருடைய சமூகம் உனக்கு முன்பாய் கடந்து செல்லுகிறது. கவலை வேண்டாம், பயப்பட வேண்டாம், திகிலடைய வேண்டாம். கர்த்தர் இருக்கிறார். ஆமென். God bless you.